கர்த்தாவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இன்னைக்கு உங்களோட பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்ததற்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்னைக்கு நாம தியானிக்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மத்தியஸ்தர் யாருன்றதை பத்தி பார்க்க போறோம். நம்மளுடைய ரட்சிப்புக்கான வழி, அந்த ரட்சிப்பு போறதுக்கான வழி, அதுக்கு நடுவுல மத்திய ஒரு மீடியேட்டரா இருக்கிறவர் யாருன்றதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் பிரியமானவர்களே. அதுல நம்ம முதலாவது பார்த்தீங்கன்னா ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்னு தீமோத்தேயுல ரெண்டாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. இதுல பார்த்தீங்கன்னா தேவன் ஒருவர் தான் சொல்லப்பட்டிருக்கு, தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தரும் ஒருவர் தான் சொல்லப்பட்டிருக்கு. இங்கே அது யாருன்றதை பத்தி தான் இப்போ அநேகருக்குள்ள ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அநேக பேர் வந்துட்டு ஒரு தவறான ஒரு புரிதலால அநேகர் வந்துட்டு மரியாவை வந்துட்டு மத்தியஸ்தரா வச்சு அவங்க கிட்ட நாம் ஜெபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட நம்ம ஜெ ஜெபிக்கும் போது நம்மளுடைய பாவங்களை வந்துட்டு மன்னிக்கப்படணும் அவங்க விசுவாசிக்கிறாங்க. அதனால் ஆனா ஆனா வசனம் சொல்லுது, ம தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தர் ஒருவரே, அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுடைய பாவங்களுக்காக விலையை கொடுத்தது, சிலுவையில சுமந்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான், மரியாள் சுமக்க கிடையாது பிரியமானவர்களே. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அநேகர் வந்துட்டு ஒரு தவறான சிந்தனையில வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதை நான் யாரையும் குற்றப்படுத்துறதுக்காக நான் சொல்ல கிடையாது. இது கடைசி காலத்துல கடைசி காலத்துல இது வந்துட்டு சரியானது எதுன்றதை சொல் விளக்கி சொல்றதுக்காக நான் இந்த ஒரு பாயிண்டை நான் எடுத்திருக்கேன். மரியாள் பார்த்தீங்கன்னா அநேகர் வந்துட்டு அவங்களுக்கு நம்ம இயேசுவுக்கு வந்துட்டு அம்மாவா சொல் சொல்றாங்க, அம்மாவும் அப்பாவுக்கும் அவர் இருக்கிறதா சொல்றாங்க. நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவருக்கு வந்துட்டு அப்பாவும் கிடையாது, அம்மாவும் கிடையாது. அவர் அனாதி தேவன், அவருக்கு தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அதனால தான் நம்முடைய ஆண்டவர் பிறந்த நாள் கூட நம்மளுடைய பைபிள்ல வந்துட்டு குறிப்பிடப்படலை. எத்தனையோ நாட்கள் வந்துட்டு எவ்வளோ அக்யூரேட்டா, எவ்வளோ துல்லியமான தேதியை கூட வந்துட்டு பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்காங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நம்முடைய ஆண்டவருடைய பிறந்த நாளை ஏன் சொல்ல ஏன் குறிக்கப்படலைன்னா, அவருக்கு வந்துட்டு தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அதனாலதான் அவரை அனாதி தேவன் அப்படின்னு நாம சொல்றோம் நாம சொல்றோம் நமக்கு மத்திய மத்தியஸ்தராய் இருப்பது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான், மரியாள் கிடையாது பிரியமானவர்களே. இன்னொரு வசனத்தின் மூலமா நம்ம இதை பார்க்கலாம். மார்க்கு ஆறாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
மார்க்கு புஸ்தகத்துல ஆறாவது அதிகாரத்துல ஒன்னிலிருந்து மூணு வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். அவர் அவ்விடம் விட்டு புறப்பட்டு தாம் வளர்ந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீஷரும் அவரோடு அவரோட கூட வந்தார்கள். ஓய்வு நாளான போது ஜெப ஆலயத்தில் உபதேசம் பண்ண தொடங்கினார். அநேகர் கேட்டு ஆச்சரியப்பட்டு, இவைகள் இவனுக்கு எங்கிருந்து வந்தது? இவன் கைகளினால் இப்படிப்பட்ட பலத்த செய்கைகள் நடக்கும்படி இவனுக்கு கொடுக்கப்பட்ட ஞானம் எப்படிப்பட்டது? இவன் தச்சன் அல்லவா? மரியாளுடைய குமாரன் அல்லவா? யாக்கோபு, யோ யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா? இவன் சகோதரிகளும் இங்கே நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா, இல்ல மரியாள் பாத்தீங்கன்னா இவங்க சொல்றாங்க, இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது நம்முடைய ஆண்டவருக்கு எப்படி இவ்வளோ ஞானம் வந்துச்சு? இவர் ஒரு சாதாரண தச்சன் குடும்பத்துல பிறந்தவர் அல்லவா? தச்சன் குடும்பத்துல பிறந்த ஒரு படிக்காதவருக்கு எப்படி இவ்வளோ ஞானம் வந்தது? அது இவளுடைய தாயார் மரியாள் நம்ம கூட இல்லவா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க இவங்களுக்கு எப்படி இவர் நம்முடைய ஆண்டவருக்கு எப்படி இவ்வளோ ஞானம் கிடைச்சதுன்றதை பத்தி பத்தி இவங்க இங்க பேசுறாங்க. அப்போ நாம் இதுலயும் தெரிஞ்சுக்கலாம், நம்ம மரியாளும் நம்மை போல ம ஒரு மனுஷன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்முடைய ஆண்டவர் மரியாளை வந்துட்டு இந்த பூமியில உலகத்துக்கு வர்றதுக்காக ஒரு கருவியா ஒரு ஒரு கருவியா தான் மரியாளை எடுத்து பயன்படுத்தினாரு. அவர் இந்த மனிதனாக பிறக்கிறதுக்கு ஒரு தாயின் கர்ப்பம் தேவைப்பட்டதுனால நம்முடைய ஆண்டவர் மரியாளை தேர்ந்தெடுத்து மரிய மரியாளின் மூலமா வந்துட்டு மனிதனுக்கு நம்ம மனித குலத்திற்கு நம்முடைய ஆண்டவர் வந்தாரு. அப்போ அதுக்காக மட்டுமே நம்ம மரியாளை பயன்படுத்தினாங்க. வசனத்துல என்ன சொல்ல போறோம், இதனால மரியாள் வந்துட்டு பாக்கியவதி, ஸ்திரீகளுக்குள்ளே பாக்கியவதின்னு சொல்லப்படுற சொல்லப்படுறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்துட்டு நம்ம மரியாதை கொடுக்கணும். ஏன்னா நம்முடைய ஆண்டவரை சுமந்த சுமந்தவங்க அவங்க. ஆனா அவர் தான் வந்துட்டு அவர்கிட்ட நம்ம ஜெபிக்கும் போது நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படும், அவர்கிட்ட போய் நம்ம எல்லாரும் ஜெபிக்கணும் அப்படின்றது கண்டிப்பா ஒரு தவறான கருத்து. மரியாள் பார்த்தீங்கன்னா நம்மளை போல ஒரு சாதாரண மனுஷி தானே தவிர வேற அவங்க ஒரு கடவுள் கிடையாது. அது மட்டும் கிடையாது, அப்போஸ்தலர்கள் வந்துட்டு பரிசுத்த ஆவிக்காக அவங்க நூத்தி இருபது பேரும் வந்துட்டு ஜெபித்து கொண்டு இருக்கும்போது மரியாளும் அவங்களோடு சேர்ந்து பரிசுத்த ஆவிக்காக காத்து கொண்டு இருந்துதான் நமக்கு சொ நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நம்ம படிக்கிறோம் பிரியமானவர்களே. அப்போ அவங்களும் நம்மளை போல பரிசுத்த ஆவியானவர்களை காத்து கொண்டு இருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட நாம ஜெபிக்கும் போது நாம நம்மளுடைய பாவம் மன்னிக்கப்படும் படும் அப்படின்னு நாம சிந்திக்கிறது வந்துட்டு ஒரு தவறான, முற்றிலுமே ஒரு தவறான கருத்து. இது உங்களுக்கு கஷ்டப்படுத்தலாம் இது உங்களுக்கு பிடித்தாலும் பிடிக்கலைனாலும், இதை நீங்க ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கொள்ளனாலும் இதுதான் உண்மை. இந்த பைபிளின் வசனம், ஆண்டவர் கொடுத்த இந்த வசனம் நமக்கு சொல்றது இதுதான். நம்முடைய மத்தியஸ்தர் வந்துட்டு நம்ம மனுஷனுக்கும் தேவனுக்கும் இடையே இருக்கிற மத்தியஸ்தர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். மரியாள் வந்துட்டு நமக்காக உயிரை கொடுக்கல, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் மனிதனாக பிறந்து நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவை மரணத்தை சுமந்தாரு. இப்போ நமக்கு மத்தியஸ்தராக இருக்கிறவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் வழியா போனால் மட்டும்தான் நம்மளுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்குமே தவிர வேற எந்த வழியா போனாலும் நம்மளுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்காது. அது மட்டும் கிடையாது பிரியமானவர்களே, நம் இப்படி பிசாசானவன் மனிதனுடைய இருதயத்தை இந்த வசனத்தை கொண்டு வந்துட்டு வஞ்சிக்கிறவனா இருக்கிறதுனால நம்மள ஒவ்வொருத்தருடைய அநேகருடைய இருதயத்தை வந்துட்டு இந்த வசனத்தை கொண்டு இப்படி தவறான ஒரு சிந்தனையினால உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கையில கொண்டு போறாங்க. ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். நாம இறந்ததற்கு அப்புறம் நம்மளோட ஆத்மா நஷ்டப்பட்டுட்டு நஷ்டப்பட்டு விட்டது என்று என்று கருதி நம்ம வீணாய் புலம்புவது வந்துட்டு இல்ல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம உயிரோடு இருக்கும் போதே நமக்கு ஆண்டவர் இந்த விலையேற பெற்ற இந்த நாட்களை கொடுத்திருக்காரு. நம்மளுடைய ஆயுசு, நம்மளுடைய ஜீவன் இருக்கிற இந்த நாட்கள்லே நம்ம மனம் திரும்பி நம்ம பாவத்தை அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் போது மட்டும்தான் நம்ம பாவத்துக்கு மன்னிப்பு கிடைக்கும். நம்ம இறந்ததுக்கு அப்புறம் ஒரு இன்னொரு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்காது. நம்ம இப்பவே நம்ம ஒப்பு கொடுக்கத்தால் மட்டும்தான் நம்ம நித்திய ஜீவனுக்கு நம்ம போக முடியும். அந்த நரக ஆக்கினையிலிருந்து நம்ம வெளியில வர முடியும். அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரே வழி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். வேற ஒரு எந்த ஒரு வழியும் கிடையாது பிரியமானவர்களே. இன்னொரு வசனத்தை கூட நம்ம வாஸ் மன்னிக்கணும். ரோமர் அதிகாரத்துல ஆறாவது ரோமர்ல ஆறாவது அதிகாரத்தை நம்ம பார்க்கலாம். அதுல இருபத்தி மூணாவது வசனத்தை நம்ம இப்ப வாசிப்போம். ரோமர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். பாவத்தின் சம்பளம் மரணம்னு நமக்கு எழுதப்பட்டிருக்கு. அப்ப அந்த மரண தண்டனையிலிருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுத்தவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாக நாம அவருடைய கிருபையால நமக்கு இந்த மரண தண்டனையிலிருந்து விடுதலை கிடைச்சது. அவர் வந்துட்டு அந்த மரணத்தை மட்டும் ஏற்றுக்கொள்ளாம இருந்தார்னா இன்னைக்கு இந்த மரணத்தை நாம சுமக்க வேண்டியதா இருந்திருக்கும். நம்ம மேல அது இருந்திருக்கும். நம்ம நரகத்துக்கு நம்ம கொல்ல கொண்டு போகப்பட்டிருப்போம். நம்முடைய ஆண்டவர் ஆண்ட நம்ம ஆண்டவர் நமக்கு மே நம்ம மேல காட்டிய ஒரு பெரிய கிருபையின் காரணமா இன்னைக்கு நமக்கு இந்த பாவத்திலிருந்து அந்த மரண தண்டையிலிருந்து நமக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. பிரியமானவர்களே, விசுவாசிகளா நம்ம இருக்கும்போதும் நம்ம ஆண்டவரை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது இந்த மரணம் சம்பவித்ததுக்கு அப்புறம் நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளா இருந்தா அவருடைய பர பரலோகத்திற்கு பரலோகத்திற்கு போகிற இடத்துக்கு நம்ம போவோம். ஒரு ஒரு அவிவிசுவாசியா நம்ம இருந்தோம்னா நம்ம நரகத்துக்கு போற வழிக்குள்ள நம்ம போவோம். அதை தான் இங்க நம்ம பார்க்கிறோம். இன்னொரு வசனத்தை நம்ம பார்க்கலாம். ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரத்துல ஆறாவது வசனத்தை நம்ம பார்க்கலாம்.
ஏசாயா புஸ்தகத்துல ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் ஐம்பத்தி மூணாவது அதிகாரத்துல ஆறாவது வசனத்தை நாம் இப்போ வாசிப்போம். நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவன் அவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லோருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். பிரியமானவர்களே, இல்ல பாப்போம், நம்முடைய எல்லாருமே நம்மளோட சொந்த இஷ்டப்படி இஷ்டப்படி வாழ்ந்து நம்மளுக்கு பிரியமா நமக்கு நம்மோட இஷ்டப்படி நிறைய பாவங்களை செஞ்சோம், நிறைய தவறுகளை செஞ்சோம். நம்ம ஆண்டவருக்கு பிடிக்காத அநேக காரியங்கள், அவருக்கு விருப்பம் இல்லாத அநேக காரியங்களை நம்ம நம்ம செய்தோம். ஆனாலும் நம்முடைய நம்முடைய ஆண்டவர் நம்ம மேல வச்சிருக்க அன்பின் நிமித்தம், நம்ம மேல இருக்க வச்சிருக்கிற அந்த பாசத்தின் நிமித்தம் அவர் நம்மளுடைய பாவங்களையும் நம்மளுடைய அக்கிரமத்தை எல்லாமே அவர் மேல விழ பண்ணினார். அவர் ஏற்றுக்கொண்டதுனால நமக்கு அதுலேருந்து வெளியில வர ஒரு வாய்ப்பு, அந்த பாக்கியமும் நமக்கு ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அதை தான் யோவான் சொல்றாரு. யோவான் ஒன்னாவது அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு சொல்லப்பட்டிருக்காரு. இந்த உலகத்தின் பாவம், இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனுஷனும் சகல, அது எந்த ஜாதி இருந்தாலும் எந்த சாதி மதம் எதுவுமே கிடையாது, சகல மனிதர்களுக்காகவும் நம்முடைய ஆண்டவர் ஒரே ஆண்டவர் ஒரு ஆண்டவர் நம்முடைய சிலுவை மரணம் நமக்கு பாவங்களுக்காக அவர் சிலுவையை சுமந்தார். அவரும் சாதி மத பாதத்தை பார்க்க கிடையாது, எந்த மனுஷங்களையும் பார்க்க கிடையாது. பாவிகளாகிய நம்ம நம் நம்ம மேல இரக்கத்தை மட்டும்தான் அவர் நம்ம மேல காமிச்சாரு. அது மட்டும் கிடையாது பிரியமானவரே, நம்மளோட பாவத்துக்கான விடுதலை இயேசு கிறிஸ்து நமக்கு தெரியும். அப்போ வேற யாராலையுமே வந்துட்டு இந்த பாவத்துக்கான விடுதலை கொடுக்க முடியாதுன்றத நம்மளுடைய பிதாவானவர் வந்துட்டு உணர்ந்ததுனால தன்னுடைய சொந்த குமாரனை நம்ம அவருடைய தெய்வ மகிமையிலிருந்து இறக்கி ஒரு சாதாரண மனுஷரா இந்த பூமிக்கு வந்துட்டு நமக்கு கொடுத்தாரு. ஒரு சாதாரண மனிதனா வந்துட்டு ஒரு ஒரு பலி ஆடு போல, ஒரு பலி ஆடா நமக்காக வந்துட்டு இந்த பூமிக்கு வந்துட்டு அவர் அனுப்புனாரு. நம்முடைய பிதா நம்ம எவ்வளோ நேசிக்கிறாருன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய பாவங்களை எல்லாமே, நம்மளோட அக்கிரமங்களை எல்லாமே அவரே அவருடைய கும் பிதாவுடைய குமாரனாகிய இயேசு ஏற்றுக்கொண்டார். அவரை ஏற்றதுனால நமக்கு வந்துட்டு நமக்கு விடுதலை கிடைச்சது. அந்த நக நரக ஆக்கினிலேருந்து நமக்கு விடுதலை கிடைச்சது. நம்ம நம்முடைய பாவத்தை நம்முடைய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளும் போது அவர் வந்துட்டு மூன்று முறை கிறிஸ்தவன் அவர் சிலுவை மரணத்துக்கு முன்பாக மூன்று முறை போயிட்டு பிதாவிடம் ஜெபிக்கிறாரு. உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கடவுதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஜெபிக்கிறாரு. அப்போ பிதாவானவர் அது பார்க்கும்போது அவருடைய இறுதி எவ்வளோ எவ்வளோ பாரமா இருந்திருக்கும் நீங்க பாருங்க. பிதாவான தன்னுடைய குமாரன் வந்துட்டு அவர் மனதுல வந்துட்டு எவ்வளோ கவலையோடு கண்ணீரோடு அவர் த அவருடைய வேர்வின் ரத்தத்தின் அவருடைய வேர்வின் ரத்தம் எல்லாம் ஒரு பெரும் துளியா தரையில விழுறத பார்க்கும்போது அவருக்கு அவ எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். அப்போ அந்த சமயத்துல நம்முடைய பிதாவானவர் நம்மை பார்த்து சொல்றது என்னன்னா, நம் என்னுடைய குமாரன் சிலுவையில் அறைஞ்சா மட்டும்தான் ஆதாமின் சந்ததிக்கு வந்துட்டு விடுதலை கிடைக்கும், ஆதாமின் சந்ததிக்கு அந்த மரண ஆக்கினிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்றத நம்ம ஒவ்வொருத்தனும் உணருன்றத நம்முடைய ஆண்டவர் நமக்கு சொல்றாரு. நம்மளுடைய பாவத்தை வந்துட்டு நம்ம அவருடைய குமாரன் ஏற்றுக்கொள்றதுனால ஏற்றுக்கொள்றதுனால நம்ம திரும்பவும் நம்ம பிதாவுக்கிட்ட நம்மளுடைய பிதாவுக்கிட்ட அந்த நித்திய வாழ்க்கைக்குள்ள நம்ம போக முடியும். அதுக்கான ஒரே வழி அவருடைய குமாரனை வந்துட்டு சிலுவையில் அறையப்படுறது அப்படின்னு அவர் நமக்கு உணர்த்துறாரு. பிரியமானவர்களே, நாம வந்துட்டு நீங்க யோசிச்சு பாருங்க, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பிதாவானவர் எவ்வளவு அன்பு நம்ம மேல வச்சிருக்காரு. நம்ம சாதாரணமா நம்மளுடைய நண்பர்களுக்காகவோ நம்மளுக்கு பிடித்தவங்களுக்காகவோ நிறைய நம்ம தியாகங்கள் செய்வோம். சில பேர் சொல்ற மாதிரி உயிரை கூட கொடுப்பாங்க. அது எதன் காரணம்னா அவங்க நம்ம மேல வச்சிருக்கிற அன்பின் நிமித்தம் தான் நம்ம அதை செய்வோமே தவிர, இப்போ ஒருவர் ஒரு பகை ஒரு பரம்பரை பகையாளிக்காக நீங்க போய் ஒரு உயிரை கொடுக்க உங்க உயிரை நீங்க தரமாட்டீங்க, எந்த ஒரு தியாகமும் செய்ய மாட்டீங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் எந்த அளவுக்கு நம்மளை நேசிச்சிருக்காருன்னு பாத்துங்க. அந்த ஏதேன் தோட்டத்துல நம்ம அந்த தவறு செய்யும்போது அந்த பாவத்தை அந்த பாவத்தை செஞ்சு அந்த பாவத்தை நம்ம செஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கான தண்டனை மரண தண்டனைன்ற நியமிக்கப்பட்டது அப்படின்றப்போ அந்த நிமிஷத்துலயே நம்முடைய ஆண்டவர் இப்படின்றதுக்குள்ள நம்மளை எப்படி கசக்கி போட்டிருக்க முடியும், நம்மளை அழிச்சிருக்க முடியும், ஒண்ணுமே இல்லாம ஆக்கியிருக்க முடியும். ஆனா நம்முடைய ஆண்டவர் அப்படி செய்யல. நம்ம ஆண்டவர் நம்ம மேல அவ்வளோ பாசமா இருக்கிறதுனால, அவர் நம்மளுடைய கிருபை இரக்கமும் நம்ம மேல இருந்ததுனால, அவர் இன்னமும் கிருபையா இருக்கிறதுனால அவருடைய கண்களுக்கு முன்பாக நம்ம இன்னமும் இருக்கோம். அவருடைய கிருபையால நம்ம இன்னமும் நிலைத்திட்டு இருக்கோம். பிரியமானவர்களே, அவருடைய கிருபையால தான் வந்துட்டு நம்ம இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அவருடைய கிருபையால தான் நமக்கு பாவத்துல இருந்து விடுதலையும் கிடைச்சது. அதை நமக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு நமக்கு கொடுத்திருக்காரு. இதை நம்ம இன்னைக்கு ஒவ்வொருத்தருமே நம்ம உணரணும் பிரியமானவர்களே. அது மட்டும் கிடையாது, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பாவத்தை பார்க்கிறாரு, அதை நம்முடைய இருதயத்தை எழுதி வச்சிருக்கிறாரு. அதுக்கான தண்டனை மரணன்றது தெரியும் போது அதுக்கு நியாய தீர்ப்புனால நம்ம அந்த அந்த தண்டனையை நம்ம ஏத்துக்கணும். அதுக்கு ஒரே அதுக்கு ஒரே வழி நம்ம அந்த தண்டனை நம்ம மேல ஏற்றுக்கொள்றது மட்டும்தான். ஆனா நம்முடைய ஆண்டவர் அதை அதை செய்யாம தன்னுடைய குமாரனை அனுப்பி நம்முடைய பாவங்களை எல்லாம் அவரை ஏற்றுக்கொள்ள வச்சு சிலுவை மரணத்தை அவரை ஏற்றுக்கிறாரு. அப்போ நமக்காக ஒரு நம்ம இப்போ பலியாடா நமக்கு ஒரு நம்மளுடைய பாவத்துக்காக அவரை ஒரு பலியாடா வந்துட்டு அந்த பலிபீடத்துல வைக்கிறாரு. அதுதான் சிலுவை மரணம் பிரியமானவர்களே. அவர் நம்மளுடைய பாவத்தை எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ளும் போது, நம்மளுடைய பாவத்தை அவர் மேல குமாரன் மேல செ செலுத்தும் போது, அவர் மேல சொ அவர் மேல நம்ம வைக்கும்போது, அவர் ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கூட தன்னுடைய பிதாவை பார்த்து அவர் கேட்கல. ஒரு கேள்வியுமே கேட்காம நம்மளுடைய பாவங்கள் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு அந்த சிலுவை மரணத்தை அவர் வந்துட்டு சுமந்தாரு. அதுல இயேசு அந்த ஜெபித்ததுக்கு முன் ஜெபித்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந் ஆண்டவர் வந்துட்டு இயேசு ஜெபித்துட்டு முடிச்சுட்டு வராரு. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு ரோமர்களும் ரோமருடைய வீரர்களும் அந்த யூதர்களும் வந்துட்டு இயேசுவை பிடிக்கிறாங்க. அந்த நம்மளுடைய இயேசுவை அவங்க பிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க, எவ்வளோ பாவங்க, எப்படிலாம் துன்பப்படுத்துனாங்க தெரியுமா பிரியமானவர்களே. அது நம்ம நம்முடைய ஆண்டவரை அடித்து துன்புறுத்தி, அது மட்டும் கிடையாது, அவர் முகத்துல வந்துட்டு எச்சில துப்பி அவ்வளோ அவமானப்படுத்தினாங்க. அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஆண்டவர் நம்மளுடைய பாவம் நம்மளுடைய பாவத்துக்காக அந்த அவ்வளோ அவமானத்தையும் சகிச்சு நாம செஞ்ச தவற அவரை ஏற்றுக்கொண்டு நாம அந்த தண்டனையெல்லாம் அனுபவிக்கணும். ஆனா நமக்காக நம்முடைய ஆண்டவர் அந்த தண்டனையெல்லாம் ஏற்றுக்கொண்டார் பிரியமானவர்களே. இப்படி ஒரு தியாகத்தை நம்முடைய ஆண்டவர் நமக்காக செஞ்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, நாம நாம பெற வேண்டிய தண்டனை அந்த அந்த ஆஹ் சவுக்கடி அத்தனை அந்த ரோமர்கள் வீரர்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவரை வந்துட்டு சாட்டையை கொண்டு அடித்தார்கள் நம்ம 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 படிக்கிறோம். அது மட்டும் கிடையாது, வலதுபுற தோள்பட்டையில பதிமூணு அடியும் இடதுபுற தோள்பட்டையில பதிமூணு அடியும் அந்த நம் வயிற்று பகுதியில பதிமூணு அடியுமா அந்த பெரிய சாட்டையை கொண்டு நம்முடைய ஆண்டவரை அடிக்கிறாங்க. அந்த சாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண கயிறு போல இருக்காது, அது சாதாரண துணியை கொண்டு செஞ்சதா இருக்காது. அந்த கயிறு அந்த சாட்டையின் நுனியில பார்த்தீங்கன்னா ஒரு உலோகத்தினால இரும்புனால செய்யப்பட்ட அந்த இரும்பு சுற்றி முள்ளு முள்ளா இருக்கும். அது மட்டும் கிடையாது, அந்த முள்ளுக்கு முன் நுனியில பார்த்தீங்கன்னா அது ஒரு கொக்கி மாதிரி ஒரு கவி மாதிரி இருக்கும். அப்போ அதால ஒரு அடி எடுத்து இப்படி அடிச்சுட்டு இப்படி இழுக்கும் போது அந்த தசைகளில் எல்லாமே பிச்சுக்கிட்டு வரும், அந்த தசைகளெல்லாம் கிழித்து கொண்டு வரும். அப்படி ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட அந்த அடியில இடதுபுறமும் வலதுபுறமும் வயிற்று பகுதியிலுமா பதிமூன்று பதிமூன்றாக நமக்காக வந்துட்டு நம்முடைய ஆண்டவர் ரத்தம் சிந்தினாரு. அவர் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாரு, அவருக்கு எவ்வளோ வலி இருந்திருக்கும், எவ்வளோ மன காயமா இருந்திருக்கும் பிரியமானவர்களே. அவரோட சரீரத்துல எவ்வளோ வேதனை இருந்திருக்கும், எவ்வளோ ரத்தங்கள் சிந்தினார். அது எல்லாமே எதற்காக? நம்மளுடைய பாவங்களுக்காக, நாம செஞ்ச இந்த பாவத்திற்காக. நானா இன்னைக்கு நாம நம்மளுடைய பாவத்தை உணராமல் இருக்கோம் பிரியமானவர்களே. இன்னைக்கு இவ்வளவும் செஞ்சோம், இவ்வளோ துன்பப்படுகிறத நம்மளுடைய குமாரன் இவ்வளோ கஷ்டப்படுற, இவ்வளோ துன்பப்பட்டு இந்த சிலுவை மரணத்துல இப்படி ரத்தம் சிந்துறது நம்முடைய பிதாவானவர் பொறுமையோடு தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். தன்னுடைய குமாரன் கஷ்டப்படுறத பொறுமையோடு பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏன்? எதற்காக? நமக்காக. நாம ரட்சிக்கப்படணும், நாம அந்த நரகத்துக்கு போகக்கூடாது, நாம அதிலிருந்து அந்த மரணத்திலிருந்து நாம் மரண தண்டனையிலிருந்து நாம விடுதலை பெறணும்னு தன்னுடைய குமாரனை பலியா நம்முடைய ஆண்டவர் வந்துட்டு கொடுக்கிறாரு, நம்மளுடைய பிதாவானவர் கொடுக்கிறாரு. அதுதான் பார்க்கிறோம். ஏ இந்த வசனத்துல பார்க்கலாம். ஏசாயா புஸ்தக புஸ்தகத்துல ஐம்பத்தி மூணாவது அதிகாரத்துல அஞ்சாவது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் நம்ம குணமாகிறோம். இந்த வசனத்துல பார்த்து நம்மளோட மீறுதலையும் நம்முடைய காயங்களையும் நம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கிட்டு அவருடைய தழும்புகளால நம்ம குணமாகிறோம்னு நம்ம வாசிக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு அநேக வியாதிக்காரங்கள் வந்து ஜெபிக்கும் போது, மன இறுக்கத்தோடு ஜெபிக்கும் போது, அவங்களுடைய பாவத்தை உணர்ந்து ஜெபிக்கும் போது அநேக வியாதிகள் வந்துட்டு குணமடையுது. பிரியமானவர்களே, இது அநேகர் வந்துட்டு சாட்சிகளாக சொல்லியிருக்காங்க, நாமளும் பார்த்திருப்போம். நம்மளுடைய மீறுதல்களையும் காயங்கள் அக்கிரமங்களையும் அவரை ஏற்றுக்கொண்டு அவர் அந்த மரணத்தை வந்துட்டு தன் மேல கொண்டு வராரு. அதனால நாம வந்துட்டு இன்னைக்கு பிழைச்சிருக்கோம் பிரியமானவர்களே. அவருடைய தழும்புகளால் நாம குணமா இருக்கோம். அது மட்டும் கிடையாது, எசாயா அதே எசாயா அதிகார புஸ்தகத்துல ஒன்னாவது அதிகாரத்துல பதினெட்டாவது வசனத்தை நம்ம வாசிப்போம். எசாயா புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவரே ரெண்டு சிவரேன்றிருந்தாலும் உறைந்து மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போலாகும் அப்படின்னு சொல்றாரு. நம்முடைய பாவங்கள் எப்படிப்பட்ட பாவங்களா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பாவங்களா இருந்தாலும் சரி, மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றமா நம்ம செஞ்சிருப்போம். நம்ம நம்ம அப்படி நினைப்போம், என்னுடைய பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாது, நான் அவ்வளோ பெரிய பாவியா செஞ்சு பண்ணியிருக்கேன். இன்னைக்கு எத்தனையோ வாலிப பிள்ளைகள் இது மாதிரி நினைச்சு இது இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். எத்தனையோ வாலிபர்களும் வாலி வாலிப பிள்ளைகளும் சிறு குழந்தைகளும் கூட இன்னைக்கு அநேக பாவ இச்சையில இச்சைக்கு உட்பட்டு அநேக பாவமான காரியங்களை செஞ்சுட்டு இன்னைக்கு விடுதலையே இல்லை, நான் இவ்வளோ பெரிய பாவம் செஞ்சுட்டேன், எனக்கு இதில் விடுதலையே இல்லை அப்படின்னு சொல்கிற அநேகர்கள் இதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். பிரியமானவர்களே, உங்களுடைய பாவங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பாவங்களாக இருந்தாலும் அதை மண்ணி வெண்மை போல பஞ்சை போல ஆக்கிறதுக்கு நம்முடைய ஆண்டவர் ஆண்டவர் வல்லவராக இருக்கிறாரு. நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கான ஒருத்தர் நம்முடைய ஆண்டவர் மட்டும்தான். உங்க பாவங்கள் எப்படி இருந்தாலும் அது மன்னிக்கப்படும். ஆனா உங்களுடைய இருதயத்துல நீங்க அதை முழு இருதயத்தோட மனம் திரும்பி அவர்கிட்ட அறிக்கை செய்து விட்டு அறிக்கை செய்யும் பொழுதுதான் அந்த பாவத்திற்கான உண்மையான மன்னிப்பை நீங்க பெறுவீங்க பிரியமானவர்களே. உதாரணமா நான் ஒரு சொல்றேன், இது உண்மையா நடந்த சம் சம்பவம். ஒரு மிகப்பெரிய தேவ மனிதர், ஒரு ஊழியக்காரர், அவர் நம்ம தமிழ்நாட்டுல தஞ்சாவூர் ஒரு ஒரு அப்படின்ற ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க பிரசங்கிக்கும் போது அவங்க வந்துட்டு நம்மளோட சுவிசேஷம், நம்மளோட ஆண்டவரோட வார்த்தையை அநேக மக்களுக்கு பிரசங்கிக்கும் போது அப்போ பாவத்தை குறித்து அவர் வசனத்தை வந்துட்டு அவங்களுக்கு பிரசங்கித்தாரு. அப்போ அதுல அநேக மக்கள் வந்துட்டு அதை கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அதுல ஒருத்தர் மட்டும் எழுந்து வந்துட்டு, எழுந்து வந்துட்டு என்னுடைய பாவம் மன்னிக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பெரிய கூட்டத்தின் நடுவுல எழுந்து தைரியமா வந்துட்டு அவர் வந்துட்டு அந்த தேவ மனிதர்கிட்ட வந்துட்டு அவர் கேட்கிறாரு. அப்போ அவர் வந்துட்டு உன்னுடைய பாவம் என்னன்னு கேட்கும்போது அங்க கூடி வந்துருங்க சா வசனம் கேட்க வந்த அத்தனை ஜன ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னாடி அந்த மனிதர் சொல்றாரு, நான் நிறைய கொலைகள் பண்ணியிருக்கேன், என் பாவம் எப்படி மன்னிக்கப்படும்? நான் ஒரு கொலை ரெண்டு கொலை பண்ணலை, அறுபத்தி மூணு கொலை பண்ணியிருக்கேன். அப்போ என்னுடைய பாவத்தை எப்படி உன்னுடைய ஆண்டவர் மன்னிப்பாரு அப்படின்னு அவர் வந்துட்டு கேட்டாரு. அப்போ அந்த தேவ மனிதர் அவரை தனி மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தனியா கூட்டிட்டு போயிட்டு அவர்கிட்ட எல்லாமே விசாரிக்கும் போது அவரு தன்னுடைய இருதயத்துல அந்த வசனம் பாவத்தை பத்தின ஒரு குற்ற குற்ற உணர்வு அவங்க இருதயத்துல ஏற்பட்டதுனால அவர் கூனி குறுகி அழுது, நான் இவ்வளோ பாவம் பண்ணியிருக்கேன், என் பாவத்துக்கு மன்னிப்பு கிடைக்குமா? நான் இத்தனை பேரை கொலை பண்ணியிருக்கேன், என் பாவத்துக்கு மன்னிப்பு கிடைக்குமான்னு சொல்லிட்டு அவர் முன்பாக அவ்வளோ ஒரு குழந்தைய போல அழுததை அவர் சொ அவர் பார்த்தாரு. அது மட்டும் இல்லை, அவங்களுக்காக ஜெபிக்க ஜெபிச்சுட்டு அவங்களோட பாவங்களெல்லாம் ஆண்டவர் முன்ன ஒப்பு கொடுத்து அவங்கள அவங்களுக்காக ஜெபம் செஞ்சுட்டு அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அவர் நைட்டு ஃபுல்லாக தூங்காம இருந்து அந்த மனிதன் வந்துட்டு அழுதுகிட்டே இருந்ததாக அவர் கூறினாரு. அந்த மனிதர் வந்துட்டு ஒரு குழந்தைய போல அவர் முன்பு இருந்த ஒரு சுபாவம், அந்த முகத்துல இருந்த அந்த சுபாவம் வந்துட்டு மாறி ஒரு குழந்தைய போல ஒரு சுபாவமா அவருடைய அவருடைய முகம் வந்துட்டு தெரிஞ்சுதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ அவருக்கு செய்த பாவத்தை எல்லாத்தையுமே ஆண்டவர்கிட்ட சொல்லி சொல்லி அழுது அவர் மனஸ்தாபப்பட்டு வருத்தப்பட்டு நான் தப்பு செஞ்சுட்டேன், நான் தப்பு செஞ்சேன் மன்னிங்கன்னு சொல்லி அழுது அழுது ஒரு குழந்தைய போல ஒரு புதிய மனிதனா அவர் வந்துட்டு நம்ம ஆண்டவருக்கு முன்பாடு இருந்ததா அந்த தேவ மனிதர் வந்து சாட்சியா இதை சொல்லி நான் கேட்டிருக்கேன் பிரியமானவர்களே. அது மாதிரி தான். அது மட்டும் கிடையாது, அந்த மனிதர் வந்துட்டு தான் செஞ்ச பாவத்தை மறு தைரியமா போயிட்டு அதை போலீஸ்கிட்டயும் வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த போலீஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயன்றதுனால அவங்க அதை அந்த கேஸை எடுத்துக்கல. ஏன்னா இதுல நிறைய பொலிட்டிக்ஸ் அரசியல்வாதிகள் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால அவங்க அந்த கேஸ் எடுத்துக்கல. அந்த இருந்தாலும் ஒரு குற்ற உணர்வு அவங்க அவருக்குள்ள இருந்ததுனால அவங்க யாரெல்லாம் கொலை செஞ்சாங்களோ அது யாரெல்லாம் ஞாபகம் அவர் இருதயத்துல இருக்கோ அப்போ அந்த குடும்பத்தினர்கிட்ட போயிட்டு அவங்க கிட்டயும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவங்களும் மண் அவங்க இத்தனை அவங்க வந்து இப்படி மன்னிப்பு கேட்டதுனால அந்த அஞ்சு குடும்பமும் அவங்களும் செஞ்சு அந்த அஞ்சு குடும்பத்துக்கிட்ட போனாரு. அந்த அஞ்சு குடும்பமும் அவரை மன்னிச்சு விட்டுட்டாங்களாம். அப்படி அப்படியாக அவருடைய வாழ்க்கை ஆண்டவரை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு புதிய மனிதனா ரெண்டு வருடம் அவர் வாழ்ந்திருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் கர்த்தர் இடத்துல போயிட்டாரு. பிரியமானவர்களே, நம்மளுடைய பாவம் எப்படிப்பட்ட பாவம் இருந்தாலும் சரி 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 நம்முடைய ஆண்டவர் அறுபத்தி மூணு கொலையை செய்த இந்த மனிதனை கூட நம்முடைய ஆண்டவர் மன்னிச்சிருக்காருன்னா நம்முடைய பாவம் எப்படிப்பட்ட பாவமா இருந்தாலும் சரி நம்முடைய ஆண்டவர் மன்னிக்க வல்லவரா இருக்கிறாரு. அதுதான் இங்க சொல்லியிருக்கோம், உங்க பாவம் சிவரேரெண்டு இருந்தாலும் எவ்வளோ சிவரேண்டு இருந்தாலும் அது மழையை போல வெண்மையாக்குவேன்னு சொல்ற சொல்றாரு.
சொல் சொல்ற ரத்தாம்பர சிவப்பா இருந்தா கூட அது பஞ்சை போல ஆக்குவேன்னு சொல்றாரு. நம்முடைய வார்த்தை அது ஒரு நாளுமே பொய்யாகாது பிரியமானவர்களே. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பாவங்களை வெள்ளை மன்னிக்க அவர் விரும்புறாரு. ஆனா அதுக்கு நாம இருதயத்தை அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். அது எப்படிப்பட்ட பாவமா இருந்தாலும் சரி பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் பொறுமையோடு நம்ம செய்த பாவங்களை வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்ம கல்வாரி சிலுவையில நம்முடைய ஆண்டவர் வந்துட்டு கல்வாரி சிலுவையில இயேசு சு இயேசுவோடைய கால் ரெண்டு கால்களில் இருந்தும் ரெண்டு கைகளில் இருந்தும் அவருடைய தலையில இருந்தும் ஒழுகிற ரத்தத்தை நோக்கி பாருங்க. அவர் அந்த ரத்தம் யாருக்காக சிந்தப்படுது? நம்மளுடைய பாவங்களுக்காக சிந்தப்படுதுன்றதை நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க வந்துட்டு உங்களோட பாவங்களுக்காக அங்கேயும் இங்கேயும் மற்ற மனிதர்களையோ மற்ற மற்ற பரிகாரத்தையோ நீங்க தேடி தேடி போனா உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படாது. நீங்க எப்படிப்பட்ட இடத்துக்கு போனாலும், நீங்க எரு இஸ்ரவேல் மக்கள்கிட்ட அந்த எருசலேம் நக நகரத்துக்கு போனாலுமே கூட உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படாது. நீங்க உங்க பணத்தை கொண்டு நீங்க என்ன காரியங்கள் இந்த உங்களோட பாவங்களுக்காக அதுக்கு ஈடாக நீ எது செஞ்சாலும் சரி உங்களோட பாவம் மன்னிக்கப்படாது. உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படணும், அதுக்கு ஒரே வழி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவருடைய கல்வாரி சிறு சிலுவையை நீங்க நோக்கி பார்க்கும்போது மட்டுமே உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படும் பிரியமானவர்களே. வேறு எந்த ஒரு மார்க்கமும் கிடையாது, வேறு எந்த ஒரு வழியும் கிடையாது. நமக்கும் ஆண் நமக்கும் தேவ ஆண்டவன் ஆண்டவருக்கு இடையே மத்தியஸ்தராக இருக்கிறது இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அந்த இயேசு கிறிஸ்து வழியா மட்டும்தான் நம்ம பிதாவை போய் நம்ம பார்க்க முடியுமே தவிர வேற எந்த ஒரு வழியில நம்மளுடைய பிதாவை நம்ம பார்க்க முடியாது. அந்த நித்திய ஜீவனுக்கு நம்ம போக முடியாது. நம்மளோட ஆண்டவருடைய கல்வாரி சிலுவையின் மரணத்தை நம்ம நினைவு கூர்ந்து, அவர் நமக்காக சிந்தின ரத்தத்தை நம்ம நினைவு கூர்ந்து அந்த கூர்ந்து நாம அவருக்கு பிரியமான விதத்துல நம்ம ஒப்பு கொடுத்து அவருக்காக நம்ம இனி உள்ள அந்த கொஞ்ச நாட்களை நாம ஜீவிப்போம் பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக.